Kovai மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக இப்போ ஆக்சுவலாக ஒரு நைன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் க்ரோஸில் நம்மளுடைய கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனால் வந்து நிறுவப்பட்ட செயற்கை புல் ஹாக்கி மைதானம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் மைதானம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு மைதானம். இப்போ F I H Federation of International Hockey வந்து இந்த மைதானத்துக்கான ஒரு நிறைய டெஸ்டிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மைதானம் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் கிராஸில் வந்து ஆன செயற்கை புல்லில் வந்து செய்யப்பட்ட மைதானம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பேஸ்ட் ஸ்ப்ரிங்க்லர் நம்ம வந்து வாட் ஒரு ஒரு மேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது முப்பதாயிரம் லிட்டர் தண்ணியை வந்து நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இந்த இந்த மேட்சை நடத்துவேன். அப்போ தான் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் விளையாட முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஃப்ளட் லைட்ஸ் வசதிகளும் வந்து நமக்கு வந்து இந்த இதில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கோவை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் டர்ஃப் பிச்சும் ப்ளஸ் ஃப்ளட் லைட்ஸ் ஃபெசிலிட்டிஸோட கம்ப்ளீட்டாக வந்து ஃபென்சிங்கோட நம்ம வந்து பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போதைக்கு ஒரு பள்ளி குழந்தைகளுக்காக ஒரு காலேஜுக்கு நடத்தினா நமக்கான வந்து ஒரு சேஞ்ச் ரூம்ஸும் வந்து நம்மளுடைய கார்ப்பரேஷன் மூலிமா பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேஷனல் லெவல் டோர்னமெண்ட்டோ ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட்டோ நடத்துறதுக்கு இந்த கிரவுண்டு வந்து இப்போ வந்து சூட்டபிளான கிரவுண்டுன்னு வந்து எஃப்ஐஹெச் வந்து நமக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அது பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நடத்துவோம். ஸோ இப்போ அது நடத்துறதுக்கு வந்து இப்போ நமக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கேலரி வந்து தேவை. பார்வையாளர் வந்து உட்கார்ந்து அமர் அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு கேலரி, அது வந்து பார்வையாளருக்கு. அது தாண்டி ஒரு பத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேபினட் ரூம்ஸ் வந்து வேணும். அதாவது பார்த்திங்கன்னா பிளேயர்ஸ்க்கு வந்து சேஞ்ச் ரூம் வேணும். ரூம் அட்லீஸ்ட் இரண்டு சேஞ்ச் ரூம் வந்து கம்ப்ளீட்டாக ஷவரோட ஐஸ் பாத்து அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸோட சேஞ்ச் ரூம்ஸ் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்தது பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் டைரக்டருக்கான ரூம், அதாவது டோர்னமெண்ட் நடத்தக்கூடிய நடுவர்கள் அவங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல்ஸ்க்கான technical director room, tournament director, umpires, technical officers அந்த மாதிரியான எஃப்ஐஹெச் அதாவது ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ஹாக்கியோ இல்லை ஒரு ஏஷியன் ஃபெடரேஷனோ ஒரு ஈவன் ஹாக்கி இந்தியாவே என்ன ஈவெண்ட் நடத்தினாலுமே இதுக்கான இந்த ரூ இந்த மாதிரியான அறைகள் வந்து நமக்கு தேவைப்படுது. அது போக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மீடியாவுக்கு வந்து செப்பரேட்டாக கான்ஃபரன்ஸ் ரூம், மீடியாவுக்கான ஒரு ரூம்ஸு, அது போக மெடிக்கல்லு, ஆன்டி டோப்பிங், ஹாக்கி இந்தியாவுக்கான ஆஃபீஸ், ஒரு எஃப்ஐஹெச் ஒன்றான ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னலுக்கான ஒரு ஆஃபீஸு, ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடுக்கான ஆஃபீஸ், இந்த மாதிரியான விஷயங்கள். அது போக பொதுமக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கான கழிப்பறை வசதிகள், உணவுக்கான ரெஸ்டாரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதுக்கான டைனிங் இதெல்லாமே வந்து சேர்ந்து அமையக்கூடிய நமக்கு வந்து ஆன ஒரு கட்டுமானம் கண்டிப்பாக தேவைப்படுது. அதை வந்து அந்த மாதிரி தேவைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு நேஷனல் லெவலில் சர்வதேச லெவலிலான விளையாட்டு போட்டிகளை வந்து இங்கே வந்து நடத்த முடியும். இதுக்கான முயற்சிகள் வந்து இப்போ வந்து கார்ப்பரேஷனும் வந்து கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனுமே பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு ப்ரொப்போசலை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொப்போசல் மூலிமா கோவை மாவட்ட ஹாக்கி சங்கமும் இணைந்து அவங்களுக்கான நமக்கு இதுக்கான நிதியை வந்து நமக்கு நாமே திட்டத்தின் மூலிமா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அஹ், இது வந்து ப்ரொபோசல் வந்து கார்ப்பரேஷன் சைடில் வந்து நம்ம கோவை மாவட்ட ஹாக்கி சங்கம் வந்து முன் வச்சிருக்கிறோம். இதில் வந்து டோட்டலாக எவ்வளோ ப்ராஜெக்ட் வருதோ அதில் வந்து பாதிக்கான இது வந்து நம்மளுடைய நமக்கு நாமே திட்டத்து மூலிமா வந்து நம்ம கோ- கோயம்புத்தூர் ஹாக்கி சங்கம் வந்து அந்த நிதியை வந்து திரட்டி கார்ப்பரேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி இப்போ எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி வந்து அஹ், இது நாள் வரைக்கும் ஒரு பள்ளி கல்லூரிகளுக்குள்ளாரே தான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. பொது அதாவது பொதுமக்களாக பார்க்கக்கூடிய ஒரு அஹ், ஒரு காமன் கிரவுண்டு, பொது ஒரு பொது விளையாட்டு திடல் வந்து நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கல. இப்போ தான் வந்து இந்த கிரவுண்டு வந்திருக்கு. ஆனால் கோவை மாவட்டத்தில் ஹாக்கி வந்து பாரம்பரியமாகவே ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பித்த ஒரு அசோசியேஷன் கோவை மாவட்ட ஹாக்கி சங்கம் வந்து சின்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டி செவன் ஒரு ஒரு நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோவை மாவட்டத்தோட பங்கு வந்து ஒரு ஒரு சிறப்பான அளவில் இருந்திருக்கு. இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதுரை மாவட்டம், சென்னை, திருநெல்வேலி, திருச்சி, கோவை இதெல்லாம் தான் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 நல்ல ஒரு ஹாக்கியை சார்ந்த மாவட்டங்களாக இருந்துச்சு. இப்போ இந்த டர்ஃப் வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் நிறையா எண்ணிக்கையில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வருது நம்ம நடத்துகிற ஒரு ஹாக்கி போட்டி, இப்போ ஆ- கோவை மாவட்ட ஹாக்கி சங்கம் வந்து பார்த்திங்கன்னா under fourteen, under sixteen, under nineteen பள்ளி மாணவர்கள் மாணவிக்கு வந்து நம்ம வந்து வருஷம் வருஷம் போட்டி நடத்துகிறோம். இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வராங்க, நிறையா கேம்பிரிட்ஜ் ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி ஐசிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாம் வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோவை மாவட்டத்தில் வந்து இருபது பள்ளிகள் வந்து ரெகுலராக டோர்னமெண்ட் விளாட்றாங்க. அதாவது அசோசியேஷன் சார்ந்த டோர்னமெண்ட் விளாட்றாங்க, இன்டர் ஸ்கூல் ஹாக்கி டோர்னமெண்ட். அது போக பார்த்தீங்கன்னா காலேஜ் லெவல்லையும் கிளப் லெவல்லையும் நடத்தக்கூடிய லீகு. ஸோ அந்த அளவுக்கு இப்போ நம்மகிட்ட பிளேயர்ஸ் நிறையா இருக்காங்க. ஸோ இந்த டர்ஃப் வர்றதுனால எல்லா டோர்னமெண்ட்டுமே இந்த டர்ஃபுக்கு வரும்போது இன்னும் நிறையா பார்வையாளரும் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பும், இதில் விளையாண்டு அஹ், வீரர்கள் வந்து அவங்களோட திறனை வந்து மேம்படுத்தி, ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு கிராஸ்லேயோ ஒரு நார்மல் ஒரு சட் கிரவுண்ட்னு சொல்லுவோம், ஒரு த ஒரு தரை இதில் தான் விளாண்டுருக்காங்க. அதில் விளாட்ற ஹாக்கியும் டர்ஃபில் விளாட்ற ஹாக்கியும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம இந்த சவுத் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே மதுரை, திருநெல்வேலி, அஹ், திருச்சி, இப்போ ராம்நாடு அஹ், உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாக்கி செயற்கை புல் மைதானம் இருக்குது. பட் ஆனால் நம்மளோட மேற்கு தொடர்ச்சி சைடில் பார்த்தீங்கன்னா நீ- கிருஷ்ணகிரியிலேருந்து எடுத்திங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி வரைக்கும் இந்த செயற்கை மைதானமும் நம்மகிட்ட இல்லை. ஆனால் இப்போ வந்து இந்த மைதானம் வந்து இப்போ வந்து நம்மளுடைய அரசினால் ஏற்படுத்தி கொடுத்த இந்த மைதான வச- வசதிகள் வந்து அங்கிருந்து கிருஷ்ணகிரியிலேருந்து இது வரைக்கும் நம்ம ஊட்டி, அஹ், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்ட வீரர்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அவங்களும் வந்து இங்கே வந்து பயிற்சிகள் அஹ், தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அங்கே விளையாட்டு வீரர்களுக்கு வந்து நிறையா இருக்காங்க. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற மாவட்டங்களுமே அந்த அந்த செயற்கைப்புல் மைதானத்தை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாமே வந்து நடத்தி அவங்களும் வந்து சிறந்த லெவலில் அவங்க இந்த விளையாட்டில் முன்னேறுவாங்க.